தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழக டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின். தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், பகுத்தறிவு பகவான் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், ஐயா அன்பிலாரின் புகழ், ஐயா அன்பிலாரின் புகழ், திருச்சி மாவட்டத்தின் மாமணி ஐயா அன்பிலாரின் புகழ், பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ்.
நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் சமத் அவர்கள் சால்வை அணிவிக்க, கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் மாலை அணிவிக்க, மாநகர கழக செயலாளர் திரு மு மதிவாணன் அவர்கள் கணையாழி அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அனைவரும் விண்ணை தொடும் அளவிற்கு ஐந்து நிமிடங்கள் கரவொலிகளை எழுப்பி நம் பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா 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 சேர்ந்தா அண்ணா சேர்ந்தா அண்ணா கொஞ்சம் மறைக்க அண்ணா சேர்ந்தா அண்ணா அண்ணா ஒருத்தாங்க அண்ணா.
வகையிலும் எங்களுடைய நிகழ்வுகளை நாங்கள் முடித்து வைத்துவிட்டு முழுமை பெறுகின்ற விதமாக நீங்கள் சொன்னது போல எங்கும் கலைஞர் என்ற வகையில் ஒரு தொகுதிக்கு ஒரு சிலை இருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். அதையும் கிழக்கு தொகுதியிலும் மணப்பாறை தொகுதியிலும் தியாகிகள் தினத்தன்று நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் இளைஞர் எழுச்சி நாள் என்று நமது மாண்புமிகு ஆசிரியர் அவர்களும் திறந்ததின் தொடர்ச்சியாக இன்றைக்கு எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதியில் காட்டூர் பகுதியில் இந்த ஓராண்டு அல்ல இன்னும் நூறு ஆண்டு எங்களுடைய கலைஞர் புகழை நாங்கள் பாடுவோம் என்று திருச்சி தெற்கு மாவட்டம் உறுதியெடுத்து அந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக நிறுவப்பட்டிருக்கின்ற திருவுருவச் சிலை பதிமூணு தேர்தலில் நின்று அனைத்து தேர்தலும் வென்ற கலைஞருடைய பொன்மொழியை தாங்கியிருக்கின்ற பதிமூணு வகையான பொன்மொழிகளை தாங்கியிருக்கின்ற இரும்பு சுற்றுச்சுவரை திறந்து வைக்கின்ற நிகழ்வு என்று இந்த நிகழ்வை எனது அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் உங்களுடைய திருக்கரங்களால் நீங்கள் தொடங்கி வைக்க வேண்டும் என்று எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.